PGurus Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறார் திரு DEVAPRIYA அவர்கள். உங்கள் அனைவரின் சார்பாகவும் அவரை வருக வருக என வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு முக்கியமா பேசுறது வந்து இந்த இடி ரெய்டு, tasmac இதை பத்தி எல்லாம். இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா இடி அவங்க வந்து ஜெகத் ரட்சகன் அவர் வந்து சட்டவிரோத பண பண பரிவர்த்தனை எல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்றத பத்தி எல்லாம் சொல்லியிருக்கிறதா செய்தி வந்திருக்கு. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்ல, அதாவது இடி வந்து போன மாசம் மூணு நாளைக்கு வந்து ரெய்டு பண்ணி இங்க இருந்து என்னென்னலாம் எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு அவங்க இசிஐஆர் கொடுத்துருக்காங்க. ஆனா தமிழக அரசு என்ன பண்ணுச்சு, ஹைகோர்ட்ல போய் எங்க ரெய்டு வருதுன்னா சொல்லிட்டு வரணும், ஐயா நாங்க சாப்பிட வரோம்னு சொல்லிட்டு வர மாதிரி சொல்லிட்டு வரணும்னு இருக்காங்க. ரெய்டுனாலே எப்பயுமே சர்ப்ரைஸா வந்தாதான் பிடிக்க முடியும். அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் திரு ஜெகத் ரட்சகன் சார் வீட்டிலேயே, ஐ மீன் அவருடைய சவிதா காலேஜுடைய பிணவரையில் கட்டுக்கட்டா பத்தொன்பது இருபது கோடி கேஷ் பிடிச்சாங்கன்னு பார்த்திருக்கோம். அதனால அந்த பெட்டிஷன்ல இருந்த எல்லாமே லீகல் ஆங்கிள் சொன்னா பிரிவிலஸ், அவ்வளவுதான், அதுல ஒண்ணுமே கிடையாது. ஆனாலும் கூட தமிழக அரசின் அரசு வழக்கறிஞர் கேட்ட ஒண்ணு தற்காலிக ஸ்டே, அதாவது சப்சி ஃபர்தரா நீங்க இவங்களை இடி ஸ்டாஃபை என்கொயர் பண்ண வேணாம்னாங்க. அது கூட லீகல் சர்க்கிள்லயே இது ஏன் இப்படி எல்லாம் பண்ணாங்க இத அப்படிங்கிற ஒரு இது வந்ததுனால கிட்டத்தட்ட அந்த ரெண்டு நீதிபதிகளுமே ரெக்ளூஸ் ஆயிருக்காங்க. இதுக்கு நடுவுல அந்த அவங்க என்னென்ன பிடிச்சிட்டு போனாங்கன்னு சொன்னதுல பாத்தீங்கன்னா நாலு லேப்டாப்பு, ரெண்டு கம்பே நாலு கம்ப்யூட்டர், ரெண்டு லேப்டாப்பை பேக்கப் பண்ணி எடுத்துட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி எம்ப்ளாயீஸ், முக்கியமான எம்ப்ளாயீஸ்ன்னு பாத்தீங்கன்னா எம்டி மிஸ்டர் விசாகன் அவருடைய ரெண்டு ஆப்பிள் போனு, நாலு இமெயில் ஐடியா, நாலு இமெயில் ஐடி எதுக்குன்னு தெரியல. ஒன்னு ஃபர்ஸ்ட் ஃபேமிலி சூப்பர் முதலமைச்சருக்கும் மாத்திரமே, இன்னொன்னு அமைச்சர் சாருக்கு மட்டுமே, அதுக்கப்புறமா மீதி எம்ப்ளாயிஸுக்கு, இன்னொன்னு சப்ளையர்ஸ்க்குங்கிறாங்க. இதுல எல்லாம் இந்த ட்ராக் இதே அந்த ரெய்டு நடந்தப்பவே அவங்க என்ன பண்ணாங்க, நான் ஐந்து கம்பெனிகளை ரெய்டு பண்ணாங்க அந்த டயத்துல. ஒன்னு ஜெகத் ரட்சகன் சாருக்கு சொந்தமான அக்கார்டு, இன்னொன்னு திரு S N J S N Jayamurugan, நம்ம உதயநிதி சார் அவருடைய லோகோவை போட்டு ஐபிஎல் மேட்ச் பார்த்ததுக்கு கவனிச்சிருப்போம். அந்த எஸ் என் ஜெயமுருகனுடைய அல்ல இது ஆபீஸ் கம் அவருடைய மதுராந்தகத்துல இருக்கிற டிஸ்டிலரிலையும் பண்ணாங்க. அதே மாதிரி திண்டிவனத்துக்கு பக்கத்துல இருக்கிற எம்ஜிஎம், கோவளத்துல இருக்கிற எம்ஜிஎம் அவங்களுக்கு சொந்தமான எஸ்ஏஎல்னு அந்த ஒரு ப்ரூவரியில பண்ணாங்க. சிவா டிஸ்டிலரிஸ் பாண்டிச்சேரி, கால்ஸ் அப்படிங்கிறது, இது வந்து கால்ஸ்ங்கிறது வாசுதேவனுக்கு சொந்தம்ங்கிறாங்க. ஆனால் நம்ம நாம் தமிழரை சேர்ந்த இன்னைக்கு அவங்க இல்லை அந்த கட்சியில, அவங்க வந்து அந்த கால்ஸ்ல வந்து டி ஆர் பாலுவும் ஒரு பார்ட்னர், டி ஆர் பாலுவும் கனிமொழியும் சேர்ந்து திருவாரூரான் சுகர்ஸ் என்ற கம்பெனியை வாங்கி அதுல நாலு சுகர் ஃபேக்டரியில சாராயம் தயாரிப்புக்கு எக்ஸ் லைசன்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் டி ஆர் பாலுக்கு சொந்தது கோல்டன் வேர்ட்ஸ், அதுல ரெய்டு நடக்கல. இன்னும் சொல்ல போனா டெல்லி சர்க்கிள்ல அவருக்கு இருக்கிறதுலயே கம்மியான பர்ச்சேஸ் இருக்கிறதுனால அவர் தான் போட்டு கொடுத்தார் அப்படின்லாம் கூட ஒரு நியூஸ் உண்டு.
பட் இப்ப இப்படி பண்ணதுல முக்கியமான அந்த எம்ஜிஎம் இது எஸ்என்ஜே டிஸ்டிலரிஸ்ல அக்கௌண்ட்ஸ் எடுத்து பார்த்ததுல டூ தௌசண்ட் டுவெண்ட்டில மார்க்கெட்டிங் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு சொல்லி இருபது கோடி எக்ஸ்பென்ஸ் எழுதி it is given to அக்கார்டுன்னு எழுதியிருக்காங்க. அதாவது எஸ் என் ஜெயமுருகனுடைய கம்பெனி மார்க்கெட்டிங் எக்ஸ்பென்ஸ்ங்கிற பேர்ல இருபது கோடியை ஜெகத் ரட்சகன் கம்பெனிக்கு கொடுத்ததாக எழுதிட்டு அந்த வருஷ முடிவிலேயே அதை ரைட் ஆஃபும் பண்ணிட்டாங்க. அதாவது மார்க்கெட்டிங் எக்ஸ்பென்ஸ்னு கொடுத்திருந்தால் அது அந்த ஹெட்டுக்கு போயிருக்கணும், இல்ல எதுக்காக கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்கணும், இந்தந்த ரீசன்ஸ்க்குன்னு இந்தந்த விதமா செலவு எதுவுமே கொடுக்காம இருபது கோடி திடீர்னு ஒரு மாசத்துல அவங்க மார்க்கெட்டிங் எக்ஸ்பென்ஸ்னு கணக்கு எழுதியிருக்காங்க. அந்த இயர் எண்டில் அதை ரைட் ஆஃப் பண்ணியிருக்காங்க. இது டோட்டலி மணி லாண்டரிங், ஒரு இருபது கோடி அப்படியே எடுத்த மாதிரி இருக்கு. எனவே இது வந்து விசாரிக்கப்பட வேண்டியது. இதுக்கு தனியா நோட்டீஸ் போகுது. அவர் முதல் சம்மனுக்கு வரலன்னு வருது, சப்சிக்வெண்டா அட்டன் பண்ணிடக்கூடும். ஆனா ஏற்கனவே இவர் இதுல சிங்கப்பூர்ல ஒரு கம்பெனியை ஆரம்பிச்சு எண்பது கோடியை மணி லாண்டர் பண்ணி அதுக்கு தொள்ளாயிரத்தி எண்பது கோடி கின்னஸ் ரெக்கார்டாக இடி ஃபைன் போட்டு அது இப்ப வழக்கு நிலுவையில இருக்கு. இவர் இருபத்தாறாயிரம் கோடிக்கு இதுல சிங்கப்பூர் கம்பெனி மூலமாக ஸ்ரீலங்கால அம்ப அம்பன் தோட்டா என்கிற அந்த துறைமுகத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு இது இந்தியன் ஆயில் மாதிரி ஒரு பெரிய பெட்ரோலியம் ரிஃபைனரி போடுறதாக இருந்தது. அது I think delay ஆனதுல தட்டு தட்டு தள்ளி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இவர் வந்து ரொம்ப ரொம்ப கான்ட்ரவர்ஷியல் பர்சன் இந்த ஜெகத் ரட்சகன். இவர் இவங்கெல்லாம் தமிழகத்துக்கு நல்லது செய்வாங்கலாம் நினைக்க வேண்டாம். இவருடைய இவருக்கு சொந்தமான நிலம் ஒன்றரை ஏக்கர் எங்க கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல இருக்குங்க. அந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு போறதுக்கு ஸ்கை வாக் கட்டுறதுக்காக அந்த லேண்ட்ல போர்ஷனோ ஃபுல்லாவோ எடுக்க போனப்ப இப்ப கேஸ் போட்டு ஸ்டே வாங்கியிருக்காரு. அதுக்கு நூத்தம்பது கோடிக்கு மேல அவருக்கு அரசாங்கம் தரும். அவர் என்ன ரேட்டுக்கு வாங்கினார்னு பார்த்தா இன்னும் கம்மியா தான் இருக்கு. ஸோ இவர் ஜெகத் ரட்சகன், அவருடைய ஃபுல் பேரு சாமிக்கண்ணு ஜெகத் ரட்சகன். அவருடைய பேர்ல ஐ மீன் அவருடைய பேன் நம்பர் எல்லாம் இருக்கிறது. அதுல போட்டீங்கன்னா அவர் எத்தனை கம்பெனிக்கு ஓனர், எவ்வளவு பண்றாரு. எனக்கு நினைவு சரி என்றால் அமைச்சர் அன்பரசன் சொல்லியிருப்பாரு, திரு ஜெகத் ரட்சகனுக்கு எத்தனை கம்பெனி சொந்தனம், எத்தனை காலேஜ் சொந்தனம் அவருக்கே ஞாபகம் இருக்காது, அவ்வளவு வச்சிருக்காருன்னு வரும். சோ இதுல ஜெகத் ரட்சகன் வந்து திமுகவின் ஒரு ஐந்தாறு பேருக்கு பேரு ஏடிஎம் மந்திரிகள்னு பேரு, எனி டைம் கேஷ் மந்திரிகள். அதுல ஜ அமைச்சராக இல்லாம எம்பியா இருக்கிற நிலையிலேயே ஜெகத் ரட்சகன் இருக்கிறார். இவர் ரெண்டாயிரத்தி ஏழு பதினொன்னு அந்த பீரியட்ல பாண்டிச்சேரியுடைய இங்க இருக்கிற சிட்கோ மாதிரி அந்த அந்த இது மாநிலத்தின் யூனியன் பிரதேசத்தின் உங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் கார்பரேஷனோட சேர்ந்துகிட்டு நார்த் இந்தியால இப்ப ராஜஸ்தான்லயோ எங்கேயுமோ கோல் லைசன்ஸை வாங்கி அதை திருப்பி வித்தார்.
யூனியன் பிரதேசம்.
இவருக்கு கோல் கம்பெனியோ அல்லது இது சிமெண்ட் கம்பெனி இருந்தா தான் மினிமம் உங்களுக்கு கோல் லைசன்ஸ் வேணும். எந்தவித எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம அதை வாங்கி அப்புறமா வித்தார். இப்ப அப்கோர்ஸ் ஆந்திரால இவருடைய மகள் பெயர்ல பானியாம் சிமெண்ட்ஸ்ங்கிற கம்பெனியை வாங்கி நடத்திட்டு இருக்காரு. இவர் தினமும் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாருன்னு தெரியாது. இவரை போல ஒரு வளமான
இல்ல இல்ல நீங்க இவ்வளவு சொல்றீங்க.
சொல்லுங்க
ஆனா டி ஆர் பாலு அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, எனக்கும் ஜெகத் ரட்சகன் அவருக்கும் சாராய ஆலைகள் இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காரே.
ஜெகத் ரட்ச ஓகே, ஒண்ணுமே வேணாங்க. நெட்ல போய் அந்த அவங்க கம்பெனி பேரெல்லாம் என்ன, இப்ப இவருடைய இது நம்ம ஜெகத் ரட்சகன் எங்க ரைடு நடந்தது அக்காட் டிஸ்டிலரிஸ், அவருக்கு இன்னொன்னு எலைட் டிஸ்டிலரிஸ். இந்த ரெண்டுடைய டைரக்டர்ஷிப்ல போங்க, நான் இந்த ரெண்டுடைய டைரக்டர்ஷிப் லிஸ்டையே எடுத்து அனுப்புறேன். அக்காட்ல சாமி கண்ணு ஜெகத் ரட்சகனும் அவர் மகனும் தான் டைரக்டர்ஸா இருக்காங்க. அந்த பேட்டி நீங்க சொன்னதை நானுமே பார்த்தேன். முதல்ல ஏதோ பக்கத்துல ஜெகத் சாரையும் கேட்டேன், அவரும் சொல்லிட்டார் நான் எங்க ரெண்டு பேர் பேர்ல எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் இந்த அரசு மதுவிலக்கு கொண்டு வந்தால் நாங்கள் எங்கள் உறவினரிடம் சொல்லி அதை நாங்கள் எங்கள் ஃபேக்டரியை க்ளோஸ் பண்ணுவோன்றாங்க. இப்ப உங்க உறவினர்கள்னு நீங்க சொன்னாலே நீங்க சொன்னா மூடுறவங்கன்னா என்ன அர்த்தம் புரிஞ்சுக்கணும். ஆனால் எல்ஐடி அக்கார்ட் ரெண்டுலையும் நேரடியாக திரு ஜெகத் ரட்சகனும் அவர் மகனும் இருக்கார். நான் அந்த லிஸ்ட்டை உங்களுக்கு அனுப்புறேன். சரி, இப்ப இவருக்கு வருவோம், நம்ம டி ஆர் பாலு சாருக்கே வருவோம். டி ஆர் பாலு சாரு அவருடைய மிகவும் புகழ்பெற்ற நிறுவனங்கள் கிங் கெமிக்கல்ஸ் அதெல்லாம் இருந்தது, கிங் இண்டஸ்ட்ரியல் கார்பரேஷன். அதோடைய டைரக்டர்ஷிப்ல அவருடைய மனைவி இருக்காங்க, திரு டி ஆர் பி ராஜா அமைச்சராக முன்னாடி வரைக்கும் இருந்தாங்க. அதுல மூணாவது டைரக்டராக இருக்கிறவர் தான் இன்னைக்கு அன்னியிலிருந்து இன்னைக்கும் அவருடைய கோல்டன் வேர்ட்ஸ்ல டைரக்டரா இருக்கார். சோ இவருடைய மனைவியும் மகனும் இருக்கிற கம்பெனில இருக்காங்க. இவங்க எல்லாம் இல்லைன்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அதாவது முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இவங்க ஒத்த பருக்கையில கூட மறைச்சிட்டேன்னு சொல்லுவாங்க. இவங்க இவ்வளவு தெ தெளிவா போய் சொல்றாங்கன்னா, ஏன்னா இதை வந்து எனக்கு தெரிஞ்சு திராவிடன் பிரசன்னான்னு ஒரு சில்லற அவர் வந்து டிவி சேனல்ல சொல்லியிருப்பார் எந்த ஒரு திமுக தலைவர்களுக்கும். ஆனால் அப்பொழுதே tasmac திட்டத்தை அப்பா கடைகளாக மாறு என்று அழைப்பதற்கு முன்பாகவே tasmac உடைய பெருமையை திரு கனிமொழி அம்மை சொல்லியிருப்பார். இந்தியாவிலேயே மிக அதிகமாக இளம் விதவைகளை உருவாக்குவது tasmac அப்படின்னு. சோ அந்த அந்த அதே அவரே இன்னொரு பேட்டியில வந்தப்போ, நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு, தலைவர் வந்த பிறகு மதுவிலக்கு அமுல்படுத்தப்படும், திமுக தலைவர்களுக்கு சொந்தமான நிறுவனங்கள் மூடப்படும்.
இப்ப இவங்க இல்லைன்னு சொன்னால் மக்கள் மிக புத்திசாலிகள். ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு ஆட்சிக்கு வந்தாங்க திமுக. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கூப்புக்கு அனுப்பப்பட்டார்கள் அஞ்சு வருஷம். ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னு ஆட்சிக்கு வந்தாங்க. நில அபகரித்தல்ங்கிறது அவ்வளவு மோசமாக நடந்து அதுக்கப்புறமாக பத்து வருடத்திற்கு அவர்களால் எழும்ப முடியல. இப்போ திருப்பி ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினாறு இப்ப இருபத்தி ஒண்ணு இருபத்தாறு ஆட்சிக்கு பிறகு பதினஞ்சு வருஷமா இல்ல நிரந்தரமா அப்படிங்கிறதான் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் பன்னிரெண்டு மாதம் டைம் இருக்கு. திரு ஸ்டாலின் அவர் சொல்ற வெறும் பிக்சர் காட்டிட்டு இருக்காம ஆக்ஷன்ல நான் எடுக்கணும். ஏன்னா திமுக என்றாலே உணர்ச்சியை தூண்டும் பிண அரசியல், இல்லாட்டி கவர்ச்சியாக ஸ்டிக்கர் ஓட்டுறது, அதை தவிர எதுவும் செய்யாது. இதை தாண்டி மக்கள் கிட்ட இதாவது செய்யணும்.
இல்ல சார், இப்ப இந்த மாதிரி இருக்கிறச்சே அவங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த tasmac விவகாரம் அதுலயும் சரி, இடி ரைடு, சட்ட பிரச்சனை இதெல்லாம் நிறைய இருக்குது. சட்டங்களும் நிறைய ந- இடத்துல வந்து அங்கங்க ரவுடிசமும் கொஞ்சம் அதிகமா இருக்கு. இதெல்லாம் திமுகவுக்கு எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கை இழக்க செய்யும்?
சார், இப்ப ரெண்டாயிரத்தி பத்தாம் இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல திமுக எதை எதை மெயினா வச்சதுன்னு சொன்னால் இது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் தான். ஒண்ணு, உங்களுக்கு சாத்தான் குளத்துல அந்த இது துப்பா இது ஸ்டெர்லைட்டுக்காக துப்பாக்கி சூடு. மூணாவது பொள்ளாச்சி. இப்ப அது அண்ணா பல்கலைக்கழகம் நடந்த விதம் எவ்வளவு மோசமானது என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒரு கல்லூரி மாணவி கல்லூரி வளாகத்திற்குள் திமுகல அப்பா ஸ்டாலினுடைய மகன்னு சொல்றதா, இல்ல இது நம்ம சபாநாயகர் அப்பாவுடைய அன்பு தம்பின்னு சொல்றதா, அந்த திமுக ஞானசேகரன் செஞ்சது. அதுல அடுத்த நாளே கமிஷனர் சார் வந்து போலீஸ் கமிஷனர் கொடுத்த பேட்டி சார்னு கிடையாது. கிட்டத்தட்ட தமிழக சென்னை உயர்நீதிமன்றம் அந்த கமிஷனர் பேசியதை மிகவும் கண்ட்ரோல் பண்ணி அவர் மேல டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கணும்னாங்க. ஆனால் அதுக்கு போய் ஸ்டே வாங்கினாங்க. ஐம்பது லட்ச ரூபா கொடுக்குற லாயரை கொண்டு போய் வச்சு டெல்லியில ஸ்டே வாங்கினாங்க. ஆனால் எஸ் கடைசியில எஸ்ஐடி கிட்டத்தட்ட அவர் சொன்னதுதான் சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க ஏழு பத்துக்கு உள்ள வந்தாங்க, ஏழு நாற்பதுக்கு அந்த நபர் அப்பா ஸ்டாலினுடைய திமுகவின் அனுதாபி உங்களுக்கு வந்து இதுக்கு ஏழு பத்துக்கு கேம்பஸ் உள்ள வந்தாரு. ஏழு நாற்பதுக்கு இந்த குழந்தைகள் ரெண்டு பேர் பேசிட்டு இருப்ப வந்து மிரட்டினான். அதுக்கப்புறம் அவனை போ சொன்னா ஒரு டூ ஒரு த்ரீ மினிட்ஸ் கழிச்சு அவன் வெளியில போயிட்டு அவனை ரெண்டு பேர் மாட்டிக்கிட்டான். ப்ரொஃபசர் கிட்ட நான் காப்பாத்திட்டேன்னு சொன்னான். அது வரைக்கும் ஏன் இந்த பொண்ணு தப்பிக்கல, இல்ல ஏன் வேற கூப்பிடலன்னு தெரியல, அதுல இருக்கிறத வச்சு நான் சொல்றேன். அதுக்கப்புறமா அவன் தன்னுடைய பாலியல் பலாத்காரம் செஞ்சு வீடியோ எடுத்தானா, அப்புறம் டிலீட் பண்ணிட்டானா போறப்ப இப்படின்னு அந்த இது சொல்லுது. இது எதுவுமே நம்புற மாதிரி இல்ல. இன்னொன்னு, அன்னைக்கு இன்னொரு சாரே இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்ப அன்னைக்கு யாருகிட்ட அந்த அவன் மாட்டிக்கிட்டான், அந்த சாரெல்லாம் இவங்க விசாரிச்சாங்களா? அந்த பையனும் பொண்ணும் தான் இப்ப அப்பீலுக்கு போக முடியும், இந்த எஸ்ஐடி சொன்ன இது சரியில்லைன்னு. ஆனால் அண்ணாமலை முதலில் எடுத்து அந்த எஃப்ஐஆரே தவறாக போடப்பட்டுள்ளது.
என்று சொன்னதுனாலதான் இந்த அளவுக்கு இது வளர்ந்து எல்லாமே வந்திருக்கு. ஆனாலும் இப்ப இவங்க போட்டிருக்கிற சார்ஜ் ஷீட் நம்பிக்கை தரல. பட் அப்பீலுக்கு ஆஸ் பர் லீகல் ரூல்ஸ் இவங்க அந்த பாதிக்கப்பட்டவர்கள் தான் போட முடியும். அவர்களை பத்திரமாக போலீஸ் ஒதுக்கி வச்சிருக்கு. அப்கோர்ஸ் சேஃப்டிக்கும் தேவை, லீகலாகவும் ப்ரொடெக்ட் பண்றாங்களா, கேஸ் வரக்கூடாதுன்னு தெரியல. ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக திமுகவின் உயர்ந்த சார் யாரோ இருக்காங்கிறதுல தெளிவா இருக்காங்க. பட் கோர்ட்ல இன்னும் அந்த நிலைமை வரல. திரு அண்ணாமலை சொல்லியிருக்கார், எங்கிட்ட கம்ப்ளீட் கால் ரெக்கார்ட்ஸ் வச்சிருக்கேன்னு. அதை அவர் வெளியிட வேண்டிய நேரம் விரைவில் வந்துவிடும், இல்ல வந்து விட்டதுன்னு நினைக்கிறேன். அடுத்தது இந்த ஜனவரி மாசத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாலியல் வன்கொடுமைகள் வந்திருக்கு. போக்சோலியே நிறைய வந்திருக்கு. இந்த வார ஜூனியர் விகடன்ல இந்த மாச கொலைகள் மாத்திரமே முப்பதுக்கு மேல வந்திருக்குங்கிறத எடுத்து தனியாவே தலையங்கமாவே போட்டு தலைப்பு செய்தியாவே போட்டிருக்காங்க. எனவே மக்களை பொறுத்த வரைக்கும் சார் வேற எதுவுமே வேண்டாம். ஒரு கனிம வள கொள்ளை முன்னூறு கோடி ரூபாய்க்கு குவாரியில இருந்து வெட்டி எடுத்து தனியார் இடத்துல இருக்கு, அதை புடிச்சு அவங்க வெளியில நகரத்துக்குள்ள புடிக்கணும்னு வீடியோ போட்டவரை ஜபகர்லி என்பவர் லாரி ஏற்றி கொல்லப்பட்டார். அந்த கேஸை ரிஜிஸ்டர் பண்ற கூட இவங்க தயார் இல்லை. அத ஆக்சிடென்ட் மரணம்னு போட்டாங்க. அதுக்கப்புறம் உள்ளூர் மக்கள் உள்ளூர் ஜமாத்து போராடின அப்புறம் சந்தேக மரணம்னு போட்டு கைது பண்ணால் நாங்க அவரை அடிச்சு கொன்னதுக்கு அப்புறம் செத்தாரா இல்லையான்னு ரெண்டாவது தடவை அடிச்சேன் அப்படின்னு அந்த லாரிக்காரன் வாக்குமூலம் கொடுத்தான்னு அப்புறமா வருது. ஏங்க போலீஸ் ஒரு எஃப்ஐஆர் போடுறதுக்கு தயக்கம், எஃப்ஐஆர்ல கரெக்டான காரணம் எழுதுறதுக்கு தயக்கம், இது மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்ததாக இந்த திருநெல்வேலியில பாத்தீங்கன்னா வக்ஃப் ப்ராப்பர்ட்டிஸ்குள்ள என்ன கிளாரிட்டி இருக்குன்னு தெரியாது. வக்ஃப் போர்டுங்கிறது பிரதானமாக சுன்னி முகமதியர்கள் ஆக்குபேஷன். ஆனால் வக்ஃப்ல இருக்கிற பெரும்பாலான சொத்துக்கள் ஷியாஸ்க்கு சொந்தமா இருக்கு. அப்படி இருக்கிறப்ப எங்களுக்கு தர்கானாலே நம்பிக்கை இல்லைங்கிற தீவிரவாத சிந்தனை உள்ளவர்கள் கீழே வக்ஃப் போர்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப அந்த நில மீட்புல இரண்டு முஸ்லிம்கள் அடிச்சுக்கொண்டு அதுல அவர் கொல்லப்பட்டார். இப்ப அவரோட மகனும் எனக்குமே கொலை மிரட்டல் இருக்குன்னு இப்ப வந்திருக்கு. சோ இது எல்லாம் தமிழ்நாட்டுல லா அண்ட் ஆர்டர் இருக்கா அப்படிங்கிற டவுட் இருக்கு. ஏன்னா அதே அந்த மாநில மாவட்டங்கள்ல தான் வில்சன் என்ற ஒரு எஸ்ஐ கொல்லப்பட்டார், ஏதோ ஒரு செக் போஸ்ட்ல தடுத்தார்னு. அதுல ஆரம்பிச்சு ராமலிங்கம் என்ற தமிழர், நான் என்ன தமிழனா வாழ விடுங்க, எனக்கு குல்லா போட்ட குல்லா போடாதீங்க அப்படின்னு சொல்லி, நான் குல்லா போட்டா நீங்க வந்து விபூதி வச்சுப்பீங்களான்னு கேட்டதுக்காக தமிழராய் நீ வாழ விட மாட்டேன்னு சொன்னாங்க. அதே கேங்கு தான் பின்னால் கோயம்புத்தூர்ல பாம்பிளாஸ்டா இருக்கட்டும், பெங்களூர் ராமேஸ்வரம் கேஃபே, இதுக்கு எல்லாத்துக்குமே பின்னாடி இருக்கிறது எல்லாமே அதே வஹாபிய எஸ்டிபிஐ கும்பல்கள். இவங்களை வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் திருப்பரங்குன்றம் பெருசு பண்ணி பொய்யை சொல்லி கிட்டத்தட்ட திருப்பரங்குன்றம் கேஸ்ல அந்த பிரச்சனை வந்த பொழுது தமிழக அரசும் தமிழக இது அந்த மாவட்ட கலெக்டர், வட்டாட்சியர், கோட்டாட்சியர் எல்லாம் மேலே என்றைக்குமே பலி கொடுத்தல் உயிர் அசைவம் சாப்பிடுவது கிடையாதுன்னு இருக்கப்ப இப்ப ஹைகோர்ட்ல தமிழக போலீஸ் அப்படி ஒண்ணு கிடையாதுன்னு கொடுத்திருக்காங்கன்னு ஒரு செய்தி வருது. எனவே இது முழுக்க முழுக்க இந்த அரசு ஒரு ஒரு நேரத்துல ஒண்ணு பண்ணி ஓட்டு வாங்குறதுக்கு இதெல்லாம் பண்றாங்க. இன்னொன்னு, திமுக மெயினா என்ன நம்புது, கூட்டணி பலம் எங்கிட்ட இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாங்க ஜெயிச்சோம், அதே கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜெயிச்சது, இருபத்தி நாலுலயும் ஜெயிச்சிருச்சு. சோ நாங்க திருப்பி ஜெயிப்போம்னு இருக்காங்க. இதுக்கு ரொம்ப சின்ன உதாரணம் தொண்ணூத்தி ஆறு தான். தொண்ணூத்தி ஆறுல திரு கருணாநிதியும் மூப்பனாரும் சோவுடைய துணையோடு அமைத்த அந்த கூட்டணி ரஜினிகாந்த் ஆதரவு பெற இதே மாதிரி நாற்பதுக்கு நாற்பது எம்பி இது எம்எல்ஏலையும் இருநூறுக்கு மேல ஜெயிச்சாங்க. ஆனால் தொண்ணூத்தி எட்டில் உடனடியாக அதே கூட்டணிக்கு எதிராக ஒரு நல்ல கூட்டணி ஜ ஜெயலலிதா அமைத்து வாஜ்பாயுடைய பிஜேபியோட சேர்ந்துட அவங்க மெஜாரிட்டி ஜெயிச்சாங்க. சோ ஒரு கூட்டணி பலத்தால எதுவும் நடக்காதுங்கிறது தெளிவா புரிஞ்சுக்கலாம். அதனால இதுக்கு இன்னொன்னு, எதிர் சைடு நல்ல கூட்டணி அமையும் வாய்ப்பு இருக்கு. நீங்க சொன்னீங்க முந்தா நேத்திக்கு இவர் போயிட்டு வந்தார், நேத்திக்கு அண்ணாமலை போயிருக்காருங்கிறதும் இருக்கு. எனவே நிச்சயமாக திமுக மிக மிக இதுல இருக்கு. ஜெகத் ரட்சகன் உடைய கம்பெனி டைரக்டர்ஷிப் லிஸ்டுக்கு போனா நூறு கம்பெனிக்கு மேல அவர் டைரக்டராக இருக்கார். அவருக்கு அவர்கிட்ட மாத்திரம் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு காலேஜ் இருக்கு. நீட் எதிர்ப்புல யாரோ ஒருவர் குரோம்பேட்டை சேர்ந்தவர் மரணம் அடைஞ்சிட்டார் அப்படின்னு ஒண்ணு அவருடைய ஃப்ரெண்ட் ஃபயாசுதீன் பேட்டி கொடுத்தான். என்ன கொடுத்தான்? நான் எங்க அப்பாக்கு வசதி இருக்கு, ஒரு வருஷத்துக்கு இருபத்தஞ்சு லட்சம் ஃபீஸு பிளஸ் மத்த இதுன்னு கொடுத்து நாலு வருஷத்துக்கு நாலரை வருஷத்துக்கு ஒன்றரை கோடி கொடுக்கறதுனால நான் இது அரக்கோணத்தில் இருக்கும் பாரத் மெடிக்கல் காலேஜ் திரு ஜெகத்ரட்சகன் சொந்தமான கல்லூரியில படிக்கிறேன், அதை கொடுக்க முடியாததுனால என்னுடைய நண்பன் இறந்துட்டான்றாரு. அந்த நண்பனுடைய மார்க் எல்லாம் நீட் இல்லாட்டியும் கிடைக்காது. ஆனாலும் அந்த காலேஜ் ஜெகத் ரட்சகனுடைய காலேஜ்ல ஒன்றரை கோடி ரூபாய் ஃபீஸ். இப்ப இவங்க ஏன் நீட் எதிர்க்கிறாங்கன்னு புரியுதா? ஏவவேலு காலேஜ் நடத்துறாருன்னு எத்தனை பேர் காலேஜ் நடத்துறாங்க? சோ இது எல்லாமே ஜெகத் ரட்சகனுடைய சவிதா காலேஜ் இந்த ஆட்சி வந்த பிறகாக அவங்களுக்கு எய்தாப்புல இருந்த ஆர்ஆர்பி எடுத்த கிட்டத்தட்ட இருநூத்தி அஞ்சு கோடிக்கு வாங்கியிருக்கு. இன்னொரு டாசன் அப்படிங்கிற ஒரு இது பாய்லர் கம்பெனி எடுத்த பைபாஸ் ரோட்ல வாங்கியிருக்கு. இது எல்லாம் ஈஸியில போட்டா எனக்கு எளிதா வருதுங்க. கிட்டத்தட்ட இந்த ரெண்டு ப்ராப்பர்ட்டியும் அண்ணாமலை ஃபைல்ஸ்லயும் இல்ல, இடி ரேட்லயும் வரல. இன்னும் இது மாதிரி எத்தனை ப்ராப்பர்ட்டி இருக்கு, எவ்வளவு இருக்குன்னு தெரியாது. சோ இவங்களுக்கு எப்படி இடி ஐடி எல்லாம் இவங்களை விட்டு வச்சு கடந்த ஏழு எட்டு வருஷத்துல எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சாறு தடவை ரெய்டு வந்தாச்சு. ஆனால் அதற்கு மேல ஆக்ஷன் இல்லைங்கிறது வருத்தமாக இருக்கிறது. முழுமையாக பிடிச்சு ஒரு ஆக்ஷன் வரணும்னு நம்பணும்.